இருந்து 8 மணி நிலவரப்படி 16,401 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சரவணகுமாரிடம் கேட்கலாம். சரவணகுமார், தற்பொழுது 16,401 கன அடி நீர் திறக்கப்பட்டிருப்பதால் எந்தெந்த பகுதி விவசாயிகளுக்கு இது பயன் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது? விவசாயிகளின் கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றது? எவ்வளவு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற வாய்ப்பு இருக்கின்றது? சொல்லுங்க.
மோகன்ராஜ், நேற்று முந்தைய தினம் கல்லணையிலிருந்து மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட காவிரி நீரானது நேற்று முன்தினம் இரவு தஞ்சை மாவட்டம் கல்லணையை வந்து அடைந்த நிலையில் நேற்றைய தினம் காலையில் அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் அவர்களால் சுமார் 3400 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை 8 மணி நிலவரப்படி கல்லணையிலிருந்து சுமார் 16,401 கன அடி தண்ணீரானது திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த தண்ணீரானது காவேரியில் 7010 கன அடியும், வெண்ணாற்றில் 1505 கன அடி தண்ணீரும், அதேபோல் கல்லணை கால்வாயில் 501 கன அடி தண்ணீரும், கொள்ளிடம் ஆற்றில் 7385 கன அடி தண்ணீரும் திறக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த தண்ணீரானது தற்போது குறுவை சாகுபடி செய்யப்பட்டுள்ள விவசாயிகளுக்காகவும், அதே போல் வருகிற ஆடி 18 அன்று கொண்டாடப்படும் ஆடி பெருவிழாவை முன்னிட்டும் இந்த தண்ணீரானது திறக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் அவர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தண்ணீரின் அளவானது மேட்டூர் அணையிலிருந்து வரும் அளவை பொறுத்து அவ்வப்போது அதிகரித்து வழங்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த குறுவை சாகுபடி முடிவடைய உள்ள நிலையில் தேவையான தண்ணீர் தற்போது கிடைத்து வருகிறது. இதேபோல் சம்பா சாகுபடி தொடங்குள்ள நிலையில் விவசாயிகள் சம்பா சாகுபடிக்கு தயாராகி வருகின்றனர். மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் எப்போது திறந்துவிடப்படும், சம்பா சாகுபடி எப்போது தொடங்கலாம் என காத்திருந்த தஞ்சை மட்டுமல்லாமல் தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்ட விவசாயிகள், பாசன விவசாயிகள் காத்திருந்தனர். தற்போது வரும் இந்த தண்ணீரானது விவசாயிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது சம்பா இந்த ஆண்டு தொடங்க உள்ள சம்பா சாகுபடிக்கு தேவையான தண்ணீர் தொடர்ந்து கிடைக்கும் பட்சத்தில் சுமார் 10 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சம்பா சாகுபடி செய்யப்படும் என விவசாயிகள் தற்போது தகவல் தெரிவித்து வருகின்றனர். மேலும் தண்ணீரின் வரத்தானது அதிகரிக்க அதிகரிக்க ஒவ்வொரு காவேரியிலும் வெண்ணாற்றிலும் கல்லணை கால்வாயிலும் அதிகபட்ச தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். ஏனென்றால் அதிகபட்ச அளவில் தண்ணீர் வந்தால் மட்டுமே கடைமடை பகுதி வரை இந்த தண்ணீரானது சென்று சேரும். அப்போதுதான் டெல்டா மாவட்டங்களில் முழுவதுமாக பாசனம் செய்ய முடியும். அப்படி சம்பா சாகுபடி செய்தால் மட்டுமே அரசு நிர்ணயித்த இலக்கை தாண்டி விவசாயிகள் சம்பா சாகுபடி செய்ய முடியும் என தெரிவித்துள்ளனர். மேலும் தண்ணீர் மட்டும் வந்தால் பத்தாது, தமிழக அரசு சார்பில் விதை நெல் தேவையான விதை நெல் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். அதேபோல் இந்த சம்பா சாகுபடிக்கு தேவையான உரங்கள் கையிருப்பில் வைத்திருக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். மேலும் தற்பொழுதுதான் தஞ்சையை தஞ்சை வந்து கொண்டிருக்கிறது. இந்த காவிரி நீரானது தற்போது தஞ்சை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மேலும் முக்கிய ஆறு ஏரிகளுக்கு செல்ல, அதாவது முக்கிய குளம் மற்றும் ஏரிகளுக்கு செல்லக்கூடிய அளவில் உள்ள இந்த சிறு குறு வாய்க்கால்களை உடனடியாக தூர்வாரி அந்த பணியை முடித்துவிட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர் விவசாயிகள். அதேபோல் தொடர்ந்து இந்த தண்ணீரின் வரத்து அதிகமாக இருக்கும் சூழ்நிலையில் இந்த காவிரி கரையோரமோ வெண்ணாறு, கல்லணை, கொள்ளிடம் ஆகிய பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். மேலும் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது எனவும் மாவட்ட ஆட்சியர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் விலங்குகளை மேய்ச்சலுக்கு கொண்டு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த கல்லணையிலிருந்து வரும் தண்ணீரின் அளவானது தொடர்ந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. மேட்டூரிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் எந்த அளவுக்கு அதிகபட்சமாக கிடைக்கிறதோ அதை பொறுத்து காவேரி, வெண்ணாறு, கல்லணை கால்வாயில் பகிர்ந்தளிக்கப்பட்டு மீதமுள்ள தண்ணீரானது கொள்ளிடத்தில் உபரி நீராக வெளியிடப்படும். மோகன்ராஜ்.
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி சரவணகுமார்.